வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே முக்கியமான சிக்கலான வழக்கு பத்தி தான் பார்க்க போறோம். பல்வீர் சிங் வழக்கு. ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி மேல பயங்கரமான குற்றச்சாட்டுகள். அப்படி என்னதான் நடக்குது இந்த கேஸ்ல? வாங்க உள்ள போலாம்.
பல்வீர் சிங் இவரு அம்பாசமுத்திரத்துல ஏஎஸ்பியா இருந்தவரு. இவர் மேல என்ன குற்றச்சாட்டுன்னா, கஸ்டோடியல் டார்ச்சர், அதாவது விசாரணைக்கு கூட்டிட்டு வந்தவங்களோட பற்களை பிடுங்கினதா ஒரு கொடூரமான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. இதுல இவரோட சேர்த்து மொத்தம் பதினாலு போலீஸ்காரங்க மேல சிபிசிஐடி கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க.
மொத்தம் நடந்த இருபத்தெட்டு கோர்ட் ஹியரிங்ல பதினாறு தடவை ஆஜராகல. கடைசியா நடந்த இருபத்தெட்டாவது விசாரணையிலயும் பல்வீர் சிங் ஆஜராகல. இது இந்த கேஸ்ல ஒரு தொடர்கதை மாதிரி ஆயிடுச்சு.
அப்போ கோர்ட்டுக்கே வராதது ஒரு பக்கம் இருக்க, இப்போ இந்த சட்ட போராட்டத்தோட மையமே வேறொரு விஷயமா மாறியிருக்கு. அதாவது இந்த வழக்க வேறொரு கோர்ட்டுக்கு மாத்தணும்னு ஒரு கோரிக்கை வந்திருக்கு.
பாதிக்கப்பட்டவங்க தரப்புல வாதாடுற வக்கீல் ஹென்றி டிபென் பல்வீர் சிங் மேல இருக்கிற நாலு கேஸ்ல ஒரு கேஸ மட்டும் வேற கோர்ட்டுக்கு மாத்தணும்னு ஒரு மனு கொடுத்திருக்காரு.
இந்த கோரிக்கையோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்க நம்ம முதல்ல எஸ்சி எஸ்டி ஆக்ட பத்தி தெரிஞ்சுக்கணும். இது நம்ம நாட்டுல விளிம்பு நிலை மக்களுக்கு எதிரா நடக்கிற குற்றங்களை தடுக்க கொண்டு வரப்பட்ட ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டம்.
எஸ்சி எஸ்டி சட்டத்தின்படி பாதிக்கப்பட்ட எஸ்சி சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு இந்த வழக்குல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற உரிமை இருக்கு. ஆனா அந்த உரிமை இங்கு கொடுக்கப்படல. இதுதான் ஹென்றி டிபேனோட வாதம். இது வெறும் சட்ட போராட்டம் இல்ல, ஒரு அடிப்படை மனித உரிமைக்கான போராட்டம்னு அவர் சொல்றாரு.
ஒரு பக்கம் சிபிசிஐடி தாக்கல் செஞ்ச சார்ஜ் ஷீட், அதுல முக்கியமான விவரங்கள், பெயர்கள் எதுவுமே சரியா இல்ல. இன்னொரு பக்கம் அதிகாரி அமுதா செஞ்ச ஒரு உயர்மட்ட விசாரணை அறிக்கை, அதுல ஜிபே மூலமா லஞ்சம் வாங்குறது யாரு, சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணது யாரு, காயங்களை பார்த்தும் கண்டுகொள்ளாத டாக்டர் யாருன்னு எல்லா விவரமும் அக்கு வேற ஆணி வேறா இருக்கு. ஆனா இவ்ளோ முக்கியமான இந்த ரிப்போர்ட்டை சிபிசிஐடி கோர்ட்டோட கவனத்துக்கே கொண்டு வரல. இதுதான் பாதிக்கப்பட்டவங்க தரப்போட மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
நீதிபதி தரப்புல இருந்து பார்க்கும்போது விஷயம் வேற மாதிரி தெரியுது. அவரு ரெண்டு முக்கியமான கேள்விகளை கேட்டாரு. ஒன்னு, இவ்ளோ நாள் கழிச்சு ஏன் அந்த மனுவை கொண்டு வரீங்க? ரெண்டாவது, நான் இந்த கேஸ மூணு மாசத்துல முடிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி மனு போட்டா விசாரணை இன்னும் தாமதமாகாதான்னு தன்னோட கவலையை வெளிப்படுத்தியிருக்காரு.
அப்போ இப்போதைக்கு என்ன ஸ்டேட்டஸ்? குற்றம் சாட்டப்பட்ட தரப்பு இதுக்கு பதில் சொல்லணும். அதுக்காக வழக்கு நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. சோ அடுத்த விசாரணை வரைக்கும் நாம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஆக இந்த வழக்குல ஒரு பக்கம் ஸ்பீடா விசாரணைய முடிக்கணும்னு கோர்ட் சொல்லுது, இன்னொரு பக்கம் இல்ல சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாத்தி முழுமையான நீதி கிடைக்கணும்னு பாதிக்கப்பட்டவங்க கேக்குறாங்க. இந்த ரெண்டுல நீதி எந்த பாதிய தேர்ந்தெடுக்க போகுது? இதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி.